Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் யாவரையும் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வேதமே வெளிச்சம் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்றைக்கு இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு என்னவென்றால், இந்த வேதத்தை இந்த வேதத்தை எப்படி காலங்களின் அடிப்படையில் பகுத்து வாசிப்பது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இந்த வேதத்தை எப்படி பிரிப்போம் என்றால், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று பிரிப்பதுண்டு. எப்படி பழைய ஏற்பாடு கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று நம்ம பிரித்து வாசிப்பதுண்டு. ஆனால் இந்த வேதத்தை இன்னும் ஆழமாய் கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் இந்த காலகட்டங்களின் அடிப்படையில் இதை பகுத்து வாசிக்கும் போது இன்னும் ஆழமாய் கற்றுக்கொள்ள முடியும். காலகட்டம் என்று சொல்லும்போது எதை குறிக்கிறது என்றால், தேவன் மனிதனோடு செய்து கொண்ட உடன்படிக்கை அல்லது தேவன் மனிதனுக்கு கொடுத்த கட்டளையின் கீழ் இந்த காலம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம ஏற்கனவே அறிந்தது போல மொத்த புத்தகங்கள் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரையிலும் இருக்கிற அறுபத்தி ஆறு புத்தகங்களும் எதன் அடிப்படையில் தொகுக்கப்பட்டிருக்கிறது, இல்லை எதன் அடிப்படையில் நாம் பகுத்து வாசிக்க வேண்டும் என்று நாம் இந்த பதிவில் செய்ய விரும்புகிறோம். அப்போ இந்த ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரையிலும் இருக்கிற அறுபத்தி ஆறு புத்தகங்கள் அதிகாரங்கள் என்று பார்க்கும்போது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது, வசனங்கள் என்று பார்க்கும்போது முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி மூன்று வசனங்கள். இந்த மொத்த வசனங்களையும் இங்கே பிரித்து கொடுத்திருக்கிறோம் அந்த காலகட்டங்களின் அடிப்படையில். ஆரம்பத்தில் பார்ப்பீர்களானால் இந்த ஆதியாகமம் ஒன்று ஒன்று முதல் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முடியும் வரை இந்த மூன்று அதிகாரங்களை எப்படி கொடுத்திருக்கும்னா, அறியாமையின் காலம். இது எப்படி சொல்வார்கள் என்றால் அறியாமையின் காலம் என்று சொல்வதுண்டு. இப்ப இந்த அறியாமையின் காலத்துல என்ன உடன்படிக்கை என்றால், ஆதாமுக்கு அந்த கனியை, குறிப்பிட்ட கனியை புசிக்க வேண்டாம் என்று ஒரு உடன்படிக்கை செய்திருப்பார். அந்த உடன்படிக்கையை அவர்கள் மீறினதினால் அவங்க ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்திருப்பாங்க. அப்ப ஏதேன் தோட்டத்துக்குள் வாழ்ந்த அந்த காலகட்டம் அது ஒரு உடன்படிக்கையின் காலகட்டம். அதன் அடிப்படையில இந்த மூன்று அதிகாரங்கள், முதல் மூன்று அதிகாரங்கள் அறியாமையின் காலம் என்று சொல்லப்படுவதுண்டு. அடுத்து ஆதியாகமம் நான்கு ஒன்று முதல், ஸோ இங்க மூன்று முடியுது, இங்க நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் தொடக்கம் அப்படி கொடுத்துருக்கோம். அப்போ ஆதியாகமம் நான்கு ஒன்று முதல் ஆதியாகமம் ஒன்பது பதினேழு வரையிலும் பார்ப்பீர்களானால் அதை மனசாட்சியின் காலம் என்று சொல்வதுண்டு. எப்படி மனசாட்சியின் காலம்னா, இப்ப இங்க ஆதியாகமத்துல இந்த முதல் காலத்துல என்ன ஒரு ஒரு உடன்படிக்கை செய்தார்கள். அந்த உடன்படிக்கை அவர்கள் மீறினதினால் அவங்க வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த வெளியே துரத்தப்பட்டார்கள். துரத்தப்பட்ட பிறகு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் என்று பார்க்கும்போது மனசாட்சியின்படி வாழ வேண்டும். அவர்களுடைய மனசாட்சியின்படி பாவம் செய்யாமல் வாழ வேண்டும். அப்போ அவங்களுக்கு குறிப்பிட்ட பிரமாணங்கள் என்று கொடுக்கப்படவில்லை. அப்போ மனசாட்சியின்படி வாழ்ந்து வந்த காலம், அதனால் மனசாட்சியின் காலம். எதுவரையிலும் ஆதியாகமம் ஒன்பது பதினேழு ஒன்பது பதினேழு எதுவரையிலும் பார்ப்பீர்களானால் தேவன் அந்த உலகத்துல பாவம் நிறைந்த பிறகு இந்த உலகத்தை வெள்ளத்தினால் ஜலத்தினால் அழித்து அவர்கள் பேழையில் காக்கப்பட்டு, அதாவது நோவாவுடைய குடும்பம் மட்டும் பேழையில் காக்கப்பட்டு வெளியே வந்த பிறகு நோவாவோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வார். ஒரு வில்லை அடையாளமாய் வைத்து, வானவில்லை அடையாளமாய் வைத்து ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வார். அப்போ அங்க ஒரு உடன்படிக்கை கொடுக்கப்படுகிறது. நோவாவோடு இந்த உலக ஜனத்தோடும் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளப்படுகிறது. அப்ப இந்த காலகட்டம் என்பது மனசாட்சி காலகட்டம், மனசாட்சியின் காலகட்டம். அப்ப நோவா பேழையிலிருந்து வந்த பிறகு அந்த காலகட்டம் முதல் நோவாவுடைய பிள்ளைகளாகிய சேம், காம், யாப்பேத் என்று சொல்லப்பட்டுள்ள அந்த அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்து யாத்திராகமம் பத்தொன்பது வரையிலும், யாத்திராகமம் பத்தொன்பது வரையிலும். ஏன் யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் என்றால், யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல தான் மோசேயின் மூலமாக அவர்கள் வனாந்தரத்தில் நடத்தப்பட்டு, அதாவது இரு இருபது ஒண்ணுல தான் அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் என்று கொடுக்கப்படுகிறது. அப்ப இருபது ஒண்ணுல நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படும் அந்த காலம் வரையிலும் பார்ப்பீர்களானால் மனித அரசாட்சியின் காலம், மனித அரசாட்சியின் காலம். அதனாலதான் இங்க பத்தொன்பது கடைசி அதிகாரம், அந்த பத்தொன்பது கடைசி வசனம் வரைக்கும் அது மனித அரசாட்சியின் காலத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. மனித அரசாட்சியின் காலம்னா என்ன? அப்பொழுதும் அவர்களுக்கு பிரமாணங்கள் என்று நேரடியாக வேதமோ பிரமாணங்களோ கொடுக்கப்படவில்லை. அப்போ அந்த நோவாவுடைய காலம், அந்த பேழையிலிருந்து வந்த பிறகு சேம், காம், யாப்பேத் என்று பார்த்தோம். அந்த காம் சந்ததியிலிருந்து வந்த நிம்ரோத் என்பவன் எழும்பி அவன் முதல் முறையாக ஒரு அரசனாய் ஒரு அரசனாய் உருவாகிறான். ஜனங்களை அடிமைப்படுத்துகிற ஒரு அரசனாய் உருவாகிறான். அதுலேருந்து பார்ப்பீர்களானால் எல்லா பட்டணங்களுக்கு தேசங்களுக்கு பார்ப்பீர்களானால் அரசாட்சிகள், அதாவது வந்து ராஜாக்கள் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம், அவர்கள் சொன்ன கட்டளைகள், அவர்கள் என்ன ஜனங்களை எப்படி நடத்தினார்களோ அதன்படி ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அதுதான் வந்து மனித அரசாட்சியின் காலம் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எது வரைக்கும் பார்த்தோம்? யாத்திராகமம் கடைசி வசனம். ஏனென்றால் யாத்திராகமம் இருபது ஒண்ணுல வந்து நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. அப்ப யாத்திராகமம் இருபது ஒண்ணுல இருந்து நியாயப்பிரமாணத்தின் காலம் தொடங்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கென்று தனக்கென்று ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டு, எல்லா உலகமே மன இந்த ஆட்சியின் காலத்துல இருக்கு, மனித அரசாட்சியின் காலத்துல இருக்கு. அதுல தனக்கென்று ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட காலம்தான் இந்த யாத்திராகமம் இருபது ஒன்று முதல். அப்ப யாத்திராகமம் இருபது ஒன்று முதல் இந்த வேதம் எந்த காலகட்டத்துல போயிட்டு இருக்குன்னா நியாயப்பிரமாணத்தின்படி காலங்கள் போய்கொண்டிருக்கிறது. எதுவரையிலும் பார்ப்போமானால், பொதுவாக நம்ம நியாயப்பிரமாணத்தின் காலம்னா மல்கியா வரை என்று நாம் சொல்வதுண்டு. மல்கியா வரையில் அல்ல, அப்போஸ்தலர் அடிப்படைகள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல ஒன்றாம் அதிகாரம் வரையிலுமே அது நியாயப்பிரமாணத்தின் காலத்துல தான் வேதம் எழுதப்பட்டிருக்கும். மத்தேயுல இயேசு வந்து வாழ்ந்த காலங்கள், மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இந்த நான்கு நற்செய்தி நூல்களும் பார்ப்பீர்களானால் அவருடைய வருகை வரும், அவருடைய வாழ்வு, அப்புறம் மரணம், உயிர்த்தெழுதல், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். ஆனாலும் அவர் வாழ்ந்த காலகட்டங்கள் என்று பார்க்கும்போது அது நியாயப்பிரமாணத்தின் காலகட்டத்தில் தான் வரும். அதனால தான் நம்ம இங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் முடியும் வரையிலும் அது நியாயப்பிரமாண காலத்தின் அடிப்படையில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அந்த பிரமாணம் மாறுகிறது என்றால் அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்றிலிருந்து தான் சபையின் காலம் தொடங்கப்படுகிறது. அப்போ சபையின் காலம் ரெண்டு ஒன்றிலிருந்து எதுவரையிலும் வெளிப்படுத்தல் விசேஷத்துல மூன்றாம் அதிகாரம் முடியும் வரையும் சபையின் காலம். அப்ப இதுதான் நம்ம குறிப்பிட்ட அந்த கிருபையின் காலம் அல்லது சபையின் காலம் என்று சொல்லலாம். அப்ப வெளிப்படுத்தல் நான்கு ஒன்று முதல் வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரையிலும் பார்ப்பீர்களானால் அடுத்த காலகட்டம் உபத்திரவ காலம். உபத்திரவ காலகட்டம். அந்த உபத்திரவ காலம் என்பது ஏழு வருட காலங்கள் என்று சொல்வதுண்டு. அந்த ஏழு வருட காலங்களை குறித்ததான காரியங்களை தான் வெளிப்படுத்தல் நான்கு ஒன்று முதல் வெளிப்படுத்தல் பத்தொன்பது அதிகாரம் வரையிலும் குறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த காலகட்டம் பார்ப்போம் என்றால் வெளிப்படுத்தல் இருபது ஒன்று முதல், அதாவது இருபதாம் அதிகாரம், வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரம் வருட அரசாட்சி, ஆயிரம் வருட அரசாட்சி. கடைசியாக வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு அதிகாரங்களும் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா நித்திய வாழ்வு, தேவனோடு நாம் வாழப்போகிற நித்திய வாழ்வை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது புதிய வானம் புதிய பூமி என்று சொல்லப்படுகிற நித்திய வாழ்வை பற்றி சொல்லியிருக்காங்க. இது புரியும் என்று நம்புகிறேன். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் முதல் வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரம் வரையிலும் இருக்கிற மொத்த வசனங்களை தேவனுக்கும் மனிதனுக்கும் இரு இடைப்பட்டு இருந்த அந்த உடன்படிக்கையை அடிப்படையாக கொண்டு இதன் அடிப்படையில தான், அதாவது இந்த காலங்களின் அடிப்படையில தான் வேதம் எழுதப்பட்டிருக்கு. நாம் இதை புரிந்து வேதத்தை வாசிக்கும் போது இன்னும் ஆழமாய் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பா சொல்லணும்னா இந்த ஆதியாகமம் முதல் காலகட்டம் அறியாமையின் காலகட்டம் என்று சொன்னோம். எதுவரையிலும் இந்த ஆர்டர் இப்படி வருது, ஆதியாகமம் ஒன்று முதல் ஆர்டர் இப்படி வருது. அப்போ முதல் மூன்று அதிகாரங்கள் என்று பார்க்கும்போது அறியாமையின் காலகட்டத்தில் எண்பது வசனங்கள், மூன்று அதிகாரங்கள்ல எண்பது வசனங்கள் இருக்கு. அப்போ அடுத்த காலகட்டம் மனசாட்சியின் காலகட்டம். அடுத்து நான்கு ஒன்றிலிருந்து ஆதியாகமம் நான்கு ஒன்றிலிருந்து ஆதியாகமம் ஒன்பது பதினேழு வரைக்கும் மனசாட்சியின் காலம் என்று பார்த்தோம். அப்போ நான்காம் அதிகாரத்திலிருந்து ஒன்பதாம் அதிகாரத்துல பதினேழு வரையிலும் பார்ப்பீர்களானால் எத்தனை வரும்னா மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூன்று வசனங்கள்.
இதெல்லாம் நீங்க கணக்கீடு செய்வீர்களானால் நூத்தி நாற்பத்தி மூன்று வசனங்கள். அப்போ அடுத்து ஆதியாகமம் ஒன்பது பதினெட்டு முதல் யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் வரையிலும் என்ன காலகட்டம்? மனித அரசாட்சியின் காலகட்டம் என்று சொன்னோம். அப்ப அதுவரையிலும் எத்தனை வசனங்கள் இருக்கும் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்து யாத்திராகமம் இருபது ஒன்று முதல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் முடியும் வரையிலும் என்ன காலகட்டம்? நியாயப்பிரமாண காலம். நியாயப்பிரமாணத்தின்படி இஸ்ரவேலர்கள் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று கொடுக்கப்பட்ட காலகட்டம். அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட மொத்த வசனங்கள் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த காலகட்டங்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கிற வசனங்கள். அடுத்த காலகட்டம் சபையின் காலம். இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிருபையின் காலம் அல்லது சபையின் காலம் என்று சொல்லப்படுகிற அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு ஒன்று முதல் வெளிப்படுத்தல் மூன்று இருபத்தி ஒன்று வரையிலும் உள்ள வசனங்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது. அடுத்து உபத்திரவ காலம். உபத்திரவ காலத்தை பத்தி இதெல்லாம் இனி நடக்க போகிற சம்பவங்கள். இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் இந்த ஐந்தாவது காலகட்டம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம். அடுத்து வரப்போகிற காலங்கள் இது மூன்றும். அப்போ வெளிப்படுத்தல் நான்கு ஒன்று முதல் வெளிப்படுத்தல் பத்தொன்பது வரையிலும் உபத்திரவ காலம், ஏழு வருட காலம். அதுக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிற வசனங்கள் எத்தனை என்றால் இருநூத்தி எழுபது. அடுத்து இருபதாம் அதிகாரம் மட்டும், அது வந்து ஆயிரம் வருட அரசாட்சியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள். அப்போ அதுக்கு எத்தனை மொத்த வசனம் என்றால் இருபதாம் அதிகாரம் மொத்தம் பதினைந்து வசனங்கள். கடைசியாக நித்திய வாழ்வு, நாம் புதிய பூமி புதிய வானம் உண்டாக்கப்பட்டு நாம் தேவனோடு வாழப்போகிற அதை குறித்ததான சம்பவங்களை சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் எத்தனை என்றால் கடைசி ரெண்டு அதிகாரம் நாற்பத்தி எட்டு. மறுபடியும் சொல்லுகிறேன், மொத்த வசனங்களை இந்த காலகட்டத்தின் அடிப்படையில், அதாவது வேதம் இந்தந்த காலங்களுக்கு, இந்த எட்டு காலங்களுக்கு இந்த வேத வசனங்கள் எத்தனை வசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். மொத்த வசனங்கள் முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி மூன்று வசனங்கள். அந்த மொத்த வசனங்களும் இந்த எட்டு காலங்களாய் பிரித்து இந்த எட்டு காலங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் எத்தனை வசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நாம் புரிந்து கொண்டோம்னால் இதை வாசிக்கும் போது இன்னும் எளிதாக இருக்கும். முதல் காலகட்டத்துக்கு எண்பது, அப்படி தொடர்ச்சியா இதெல்லாம் மொத்தமாக டோட்டல் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி மூணு வசனங்கள். ஆமென். இப்ப இந்த காலகட்டங்களை அறிந்து கொண்டு நாம் வாசிக்கும் போது, உதாரணத்திற்கு நம் கிருபையின் காலம் என்று எடுத்துக்கொள்வோமானால், கிருபையின் காலம் நம்ம பொதுவாக வந்து புதிய ஏற்பாடு என்றால் மொத்தமாக கிருபையின் காலம் நினைத்து கொள்ளக்கூடாது. அது அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டு ஒன்னிலிருந்து தான் அது கிருபையின் காலம், சபையின் காலம் தொடங்கப்படுகிறது. அப்போ எப்போ முடிவடைகிறது என்று பார்ப்போமானால் வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் வரையிலும் முடிகிறது. வெளிப்படுத்தல் நான்கு ஒன்று முதல் எதை குறித்ததான சம்பவம், இனி வரப்போகிற காரியங்களை குறித்து, அதாவது உபத்திரவ காலங்களை குறித்து, அதுக்கப்புறம் வரப்போகிற எல்லாமே வந்து இனி வர நடக்க போகிற சம்பவங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப எது முடிந்த காலம், எது நிகழ்காலம், எது எதிர்காலம் என்று பிரித்து பகுத்து வாசிக்கும் போது நாம் இன்னும் எளிதாய் ஆழமாய் கற்றுக்கொள்ள முடியும். அதனால இதை நீங்க மனதில் வைத்துக்கொண்டு வேதத்தை வாசிக்கும் போது ஆவியானவர் இன்னும் அநேக வெளிப்பாடுகளை உங்களுக்கு தருவார் என்று விசுவாசிக்கிறேன். ஆமென். இனி வருகிற காலங்களில் வேறொரு பதிவில் வேற சில காரியங்களை பார்ப்போம். அதுவரையிலும் ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. God bless you. Thank you.